Hi friends, YouTuber Sujatha Manoharan பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது கர்நாடகா ஸ்பெஷல் Uddina Kadubu அப்படிங்கிற ஒரு டிஃபனுங்க. இதில் வந்து அவங்க வெறும் உளுத்தம்பருப்பு, நம்ம நார்மல் உளுத்தம்பருப்பு போடுவாங்க. நான் வந்து கருப்பு உளுந்து போட்டு செஞ்சுருக்கேன். அதே போல் இந்த மாவை வச்சு தாளிக்கிற கரண்டியில் இது மாதிரி செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா மொறு மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் இந்த மாவை நம்ம அரைச்சிருக்கிற மாவை வச்சு ஊத்தப்பம் மாட்டும் தோசைக்கல்லையும் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா திக்காக அடையாட்டம் ஊற்றி மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உள்ளே மெத்துன்னு இருக்கும், மேலே மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஃபனாகவும் இருக்குங்க. காலையிலையோ நைட்டோ எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஹெல்த்தியான டிஃபன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு கர்நாடகா ஸ்பெஷலுங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு, ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். அதே போல் எண்ணெயே துளியும் இல்லாத ஒரு டிஃபன் சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியான டிஃபனாகவும் இருக்குங்க இது. இதுக்கு வந்து கருப்பு உளுந்து ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஊறுற வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கணும். அதாவது சிலர் வ சில இடங்கள்ல ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு இடத்துல கிடைக்கும். அதனால அது மாதிரி உளுந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து கருப்பு உளுந்து கழுவிட்டு ஊற வச்சு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறி இருக்கு. இப்போ பாருங்க, இது மாதிரி ஆயிருக்கு. இப்போ நீங்கள் வந்து எனக்கு இது கிடைக்காது, இல்லை இது எங்கள் வீட்டில் பிடிக்காது அப்படிங்கிற சந்தர்ப்பங்களில் வெறும் உளுந்தும் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒன் is to one கணக்கு. அதாவது ஒரு டம்ளர் உளுந்து எடுத்தோம்னா ஒரு டம்ளர் ரவை அரிசி நொய் எடுத்துக்கணும். இப்போ வந்து பச்சரிசி நொய், இட்லி நொய்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம கடையிலையும் டிபார்ட்மெண்டல் ஷாப்லேயும் வாங்கிக்கலாம். நம்ம வீட்டில் வந்து எப்பவும் அரைச்சி வச்சுக்குவோம் உப்புமாவை. டக்குன்னு இது மாதிரி இட்லி வெரைட்டிஸு, டிஃபன்ஸ் வெரைட்டி, அரிசி உப்புமா செய்யறதுக்கு அது மாதிரி நிறைய வெரைட்டிஸ்க்கு நம்ம இது யூஸ் ஆகும். அதனால நீ நாம் அரிசி பச்சரிசியை கழுவி காய போட்டு அதை வந்து நான் மிக்சியில் ரன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து ஒரு போர்ஷன் எடுத்துக்கணும். இது எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு நமக்கு அரிசி நொய் வேணும். இப்போ இதுக்கு கடலைப்பருப்பு, கழுவின கடலைப்பருப்பு, அப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி, இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு ஒரு பொடி நாம் ரெடி பண்ணிக்கணுங்க. பாருங்க, இந்த ஜீரகம், அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். மிளகு வந்து ஒரு ஸ்பூனை விட கம்மியாக எடுத்திருக்கேன், முக்கால் ஸ்பூன் வச்சுக்கலாம். இப்போ இது ஒன்றும் பாதியமாக நாம் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, இது மாதிரி ஒன்றும் பாதியாக இருக்கணும். இதை வந்து நம்ம மிக்சிலையும் போட்டுக்கலாம். ஆனால் மிக்சியில் போட்டோம்னா டக்குன்னு நைஸாக போயிடும். அதனால இது மாதிரி நொய்யாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு கப்பில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, இதில் வந்து இஞ்சியும் பச்சை மிளகாவும் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதுலேயும் இதுலேயும் காரம் பேலன்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் அதாவது சிலர் வந்து நம்ம யோசிப்போம், அந்த மெட்டீரியல்ஸ் நம்ம அதாவது நம்ம சேர்க்குற இன்க்ரீடியன்ஸ் வச்சு அந்த டிஃபனுடைய டேஸ்ட்டை நம்ம யோசிப்போம். அது மாதிரி இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இஞ்சியும் பச்சை மிளகாய் இதையும் நம்ம நுணுக்கிக்கலாம்.
இப்போ இது இடிச்சாச்சுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை ஏன் நம்ம மிக்சியில் போடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பார்க்குறவங்க யோசிப்பீங்க. இது வந்து நம்ம எலும்புகளுக்கு வேலை கொடுக்குங்க. நம்ம ஜாயின்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒர்க் பண்ணாதானே நல்லது. எப்போ பார்த்தாலும் நம்ம ஃபோனு, டிவி, லேப்டாப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இது மாதிரி நம்ம சில வேலைகள் செய்யும் போது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்க, இப்போ வந்து இது இது வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து சில பேர் விரும்புகிறாங்க. மிக்சியில் போடலாமா அப்படிங்கும்போது இல்லை நான் இடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் குழந்தைங்க இடிச்சு கொடுக்குறாங்க. ஏன்னா அதனால அவங்களுக்கு அந்த நல்ல ஒரு தெரியுது, அந்த எனர்ஜி தெரியுது. அதுக்கோசம் இப்போ அவங்கெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு சந்தோஷமான விஷயம். இப்போ இந்த உளுந்து வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இது நல்லா ரெண்டு தடவை நான் கழுவிட்டு ஊற வச்சிருக்கிறதால இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி நம்ம ஊற்றி அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றி அரைக்க போகிறேன். இப்போ பாருங்க, இந்த தண்ணி வந்து இதுதான் மிச்சம். அதாவது கால் டம்ளரை விட கம்மியாக இருக்குது. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு நான் ஊற்றி எடுத்திருக்கேன், அரைச்சிருக்கேன். இப்போ பாருங்க, இது வந்து நம்ம இட்லி அரைக்கிற மாதிரி ஒரு நூல் முன்னாடி எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து கிரைண்டரில் போட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக வரும். நம்ம மிக்சியில் அரைப்படும் போது இந்த அளவுக்கு தான் வருங்க. இட்லிக்கு அரைக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும் இதுக்கு. இப்போ பாருங்க, இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு டம்ளர் நம்ம வந்து இரநூறு மில்லி அளவுக்கு உளுந்து போட்டிருக்கிறதுக்கு நம்ம வெறும் உளுந்து வெள்ளை உளுந்து போட்டால் கூட இந்த அளவுக்கு மாவு கனியாது வராது மிக்சியில் அரைக்கும் போது. இப்போ நம்ம வந்து கருப்பு உளுந்து போட்டு அரைச்சதால நல்லா கணிசமாக இருக்கு. நல்லா பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. இப்போ நம்ம இது மாதிரி வடை எல்லாம் போட்டோம் அப்படின்னா அருமையாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு வேண்டிய பொருட்களை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த இரநூறு மில்லி அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கலந்து பார்த்துட்டு வேணும்னா இன்னும் ஒரு கால் டம்ளர் போட்டுக்கலாம். ஏன்னா உளுந்து நல்லா கணிசம் கொடுத்துருக்கு. இப்போ இதில் வந்து ஒரு கால் டம்ளர் எடுத்து வச்சுக்கலாம். வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாய் விழுது, இந்த இது எல்லாம் ஜீரகம், ஜீரகம் மிளகு பாருங்க, இந்த கடலைப்பருப்பு இதெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்க, நல்லா கெட்டியாக இருக்கும். இந்த கடலைப்பருப்பு இனிமே தான் ஊறப்போகுது. இப்போ இதுக்கு உப்பு போடணும். இப்போ நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்க, இது செம கெட்டியாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் இந்த மிக்சியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அந்த உளுந்து தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறணுங்க. இந்த புளிக்க வைக்கணும். அதாவது அஞ்சு மணி நேரங்கிறது ஆறு மணி நேரம் நம்ம கை புளிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம புளிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம நைட்டு அரைச்சி வச்சோம் அப்படின்னா காலையில் செஞ்சுக்கலாம். காலையில் அரைச்சி வச்சோம்னா நைட்டு இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா புளிக்கட்டும். இப்போ நான் வந்து அரிசி நொய் போடலை, இது அப்படியே தான் வச்சுருக்கேன். இப்போ இது கரெக்டாக இருக்குது, நல்லா கரெக்டாக இருக்குது. அதனால நான் இதை இப்படியே நிறுத்திடுறேன். இப்போ இது புளிக்கட்டும். இப்போ பாருங்கள், மாவு எப்படி புளிச்சிருக்கு பார்த்தீங்களா? நல்லா புளிச்சு நல்லா கெட்டியாக கரெக்டாக இருக்குது.
இப்போ நம்ம இது கரண்டி போட்டு கலந்து பார்க்கலாம். இப்போ நம்ம இதுக்கு வேணும்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கணும். இப்போ பாருங்க, நான் வந்து துருவின தேங்காய் இதில் சேர்க்குறேன். இது வந்து ஒரு அரை மூடி தேங்காய் போட்டிருக்கேன் நான். தேங்காய் போட்டுட்டு நல்லா புளிச்ச வாசனை, சூப்பராக இருக்குது வாசனை. கொத்தமல்லி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வேணுங்க இதுக்கு. இப்போ நம்ம இதுக்கு தண்ணி கொஞ்சம் விடணும். இப்போ பாருங்க, இதை வந்து நம்ம நல்லா கலந்து பார்த்துட்டு இட்லி வச்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி விட்டுக்கணும் இதில். இப்போ நான் வந்து இதில் வந்து அரை கரண்டி அளவுக்கு தண்ணி விடுறேன். இதை நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போது அடுப்பை ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா, அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் வச்சுட்டோம் அப்படின்னா இதெல்லாம் செஞ்சு நம்ம குக்கரில் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இழுக்குது. ஏன்னா அந்த அரிசி நோய், கடலைப்பருப்பு அதெல்லாம் வந்து அந்த ஈரப்பதத்தை நல்லா இழுத்துக்கும். இழுத்துக்கிட்டு நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கும் உங்களுக்கு. இப்போ இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விடலாம். நம்ம வந்து தண்ணி இழுக்கும் இதுக்கு. இப்போ போதுமானதாக இருக்கும். இப்போ இது ரெடிங்க. இப்போ இது மாதிரி ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. இது வந்து இது மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் சொல்கிறேன் பாருங்க. இதை வந்து நம்ம இந்த மாவை எடுத்து இதில் வந்து எண்ணெய் எல்லாம் ஒன்றும் பூச வேண்டாம். பாருங்க, இப்படி ஒரு அரை கரண்டி அளவுக்கு வச்சு நம்ம இதை மடித்து இப்படியே வச்சிடலாம். இப்படி வச்சிடலாம். இன்னொன்று அதே மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நமக்கு வந்து இது மாதிரி தனித்தனியாக செய்யறதுக்கு முடியாது, நேரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு தட்டில், அதாவது ரவுண்ட் பிளேட் இருக்கு இல்லையா, நம்ம குக்கரில் வைக்கிற மாதிரி அந்த பிளேட்டில் வந்து ஒரு இலையை போட்டுட்டு மாவை ஊற்றிட்டு மறுபடியும் மேலே இன்னொரு இலை போட்டு வச்சோம் அப்படின்னா இதே வாசனையோட நல்லா இருக்குங்க. வாழை இலை வாசனையோட. நமக்கு வாழை இலை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் சும்மா தட்டில் எண்ணெய் தேய்ச்சி நம்ம மா ஊற்றி வேக வைக்கலாம். அதே போல் இதை வந்து இட்லி தட்டுலேயோ கப்புலேயோ எப்படி வேணாலும் வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை குக்கரில் ப்ளேஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இதை குக்கரில் ப்ளேஸ் பண்ணலாம். குக்கரில் வந்து தண்ணி கொதிக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த இட்லியை வைக்கணும். நம்ம எத்தனை வேணுமோ அது போல் அது வச்சுக்கலாம் இதில். இப்போ நம்ம இதை மூடி வச்சு அனல் கம்மி பண்ணிக்கோங்க. ஸ்டீம் வந்ததுமே அனல் கம்மி பண்ணி, அதாவது அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கணும், அனலுக்கு அந்த ஸ்டீமும் லைட்டாக வந்துக்கிட்டு இருக்கணும். அது மாதிரி செஞ்சுட்டு இருபது நிமிஷம், அதாவது பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அந்த கடலை பருப்பு வெந்திருக்கணும் நமக்கு. அதுக்கோசம் அந்த டைமிங் கொடுக்கணுங்க. இப்போ இது வேகட்டும்.
இப்போ இந்த டிஷ்ஷுக்கு ஒரு சட்னி செய்ய போகிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த தேங்காய் ரன் பண்ணிக்கலாம். இந்த சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லா டிஷ்ஷஸ்க்கும் மேட்ச் ஆகும். அதே போல் நம்ம இதை ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போனாலோ இல்லை காலேஜுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பினாலோ கெடாது. அந்த மாதிரி நல்லாயிருக்கும். வெயில் காலத்துலேயும் இது தாங்கும், மத்தியானத்துக்கு மேலே கூட தாங்கும். அது மாதிரி இப்போ இதுக்கு பச்சை மிளகாய் ரெண்டு, வரமிளகாய் ரெண்டு போடுறேன். ஏன்னா இது வந்து கலர் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலர் காம்பினேஷனும் நல்லாயிருக்கும். கலர் வந்து நல்லா சூப்பராக இருக்கும் இந்த கலர் பார்க்கறதுக்கு. இதில் கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறம் வெங்காயம் சின்னதாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் இதில் தக்காளி ஒன்று, ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேங்க. அப்புறம் கொத்தமல்லி. இதில் வந்து ஜீரகம் போடணும். ஜீரகம் போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஜீரகம் இது போடுறேன். இது வந்து கடா கெடாமல் நல்லாயிருக்கும். சட்னி வந்து கெடாமல் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து பெருங்காயத்தூள். இப்போ இதில் வந்து நமக்கு சட்னிக்கு எந்த அளவுக்கு பொட்டுக்கடலை வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு கையளவுக்கு ச பொட்டுக்கடலை போடுறேன் இதில். இப்போ நம்ம இது தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் நான் உப்பு போட மறந்துட்டேன். இப்போ நம்ம இதில் உப்பும் போட்டு அரைச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து என்னோட லிங்க்லேயும் இருக்குது இந்த சட்னி. இது வந்து ரோஜாப்பூ சட்னின்னு சொல்லுவோம் நாங்கள். ஏன்னா இந்த கலர் வந்து குழந்தைங்க, சின்ன குழந்தைங்களா எங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது இந்த கலருக்கு வந்து பார்த்துட்டு எங்கள் பசங்க வந்து ரோஜாப்பூ சட்னி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. இது ஒரு எனக்கு காம்பினேஷன் பண்ணும்போது எனக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது ரோஜாப்பூ சட்னி வேணும் மம்மி அப்படின்னாங்கன்னா இது மாதிரி அரைச்சிடுவேன் நான். அது மாதிரி இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இப்போ இதை வந்து இந்த மாவில் இன்னொரு டிஷ்ஷும் நம்ம செய்யலாம், அதையும் பார்க்கலாம். இப்படி இது மாதிரி தாளிக்கிற கரண்டி வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் இது குட்டி ஸ்பூனு, இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றுறேன். அதாவது இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வரும். இப்போ எண்ணெய் சூடாகுது பாருங்க. அனல் கம்மி பண்ணிக்கோங்க. அனல் கம்மி பண்ணிட்டு இப்போ பாருங்க எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இந்த மாவை இதுல அப்படியே அழகாக விடணுங்க. இப்படி விட்டுட்டு மாவை விட்டு இதை வந்து நம்ம ஒன்றும் கலக்கக்கூடாது, செய்யக்கூடாது. இது அப்படியே டோஸ்ட் ஆகணும். சிம்ல வச்சிடணும். சிம்ல வச்சுட்டு இதுக்கு ஒரு மூடி வைக்கணும். இப்படி நம்ம மூடி வைக்கணும். அனல் வந்து சிம்ல இருக்கணும். இப்போ இந்த குவான்டிட்டி வந்து சின்னதாக வரும் நமக்கு. இப்போ நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற வானொலி எடுத்துக்குவேன். வானொலி எடுத்து அதில் வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு ஒரு நாலு கரண்டி மாவு ஊற்றி அதை அப்படியே நம்ம அனல் கம்மி பண்ணி மூடி வச்சுட்டோம் அப்படின்னா அப்படியே நல்லா ரோஸ்ட் ஆகுங்க. கீழே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம அந்த திருப்பி போட்டு மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். அப்படியே பண்ணாட்டும் நல்லா இவ்வளோ பெருசு வரும். நல்லா இவ்வளோ பெருசு, இவ்வளோ திக்காக உயரமாக வரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மாவு நல்லா வெந்திருக்கும். மேலேயும் கீழேயும் நல்லா மொறு மொறு மொறுன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க. இது மாதிரியும் நம்ம செய்யலாம். இப்போ இது டோஸ்ட் ஆகட்டும். அதே போல் குக்கரும் வெந்துகிட்டு இருக்கு, இட்லி வெந்துகிட்டு இருக்கு, வேகட்டும்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது டோஸ்ட் ஆயிருக்கான்னு திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது டோஸ்ட் ஆயிருக்கு. இப்போ நம்ம இதை திருப்பி விடலாம். இப்போ அழகாக அப்படியே வந்துடும். நம்ம எண்ணெய் விட்டுருக்கிறதால வந்துடும். இப்போ வந்து நமக்கு அனல் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா ரெட்டாக வரும். அனல் வந்து இந்த இன்னும் ச சன்ன அனலில் வச்சோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக வருங்க, மொறு மொறு மொறுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய், ஒரு நாலு ட்ராப் எண்ணெய் விட்டால் போதும். இப்போ மறுபடியும் நாம் இதை மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்திருக்கு, சூப்பராக வெந்திருக்கு, சூடாக இருக்குது நல்லா. பாருங்கள், அருமையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே, சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து மாவு உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அவல் கொஞ்சம் மிக்சியில், வெறும் அவல் பத் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அவலை வந்து மிக்சியில் போட்டு ரன் பண்ணிவிட்டு அந்த மாவில் கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம அதை இட்லி வச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இது வந்து நம்ம அவல் இல்லாத பட்சத்தில் வெறும் ரவை, அந்த ரவையை கூட நம்ம கலந்து அந்த சரி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதுவும் ரெடி ஆயிடுச்சு, அதுவும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. சட்னி எல்லாமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு, நல்லா டோஸ்ட் ஆகி சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு, துளியும் எண்ணெய் இல்லாமல் அருமையாக நம்ம செய்யலாம். எல்லோருக்கும் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் ஒரு பொழுது நாட்களில் கூட இதை செஞ்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நான் தேங்காவும் கொத்தமல்லியும் வைக்கும் போது போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் இல்லை, காலையில் நமக்கு பசங்களுக்கு கொடுத்து அனுப்புகிற நேரத்தில் அதெல்லாம் எங்கே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா மாவு அரைச்சிட்டு கலந்து வைக்கும்போது அப்போவே நீங்கள் தேங்காய் துருவின தேங்காவும் கொத்தமல்லியும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். Thank you friends. This is from Sujatha Manoharan.